என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்து எனை வீழ்த்தி விட்டாய் நாவல் பகுதி ஒன்பது. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். வெகு நேரமாகியும் இளவரசியை காணாது அறையிலிருந்து வெளியே வந்த சந்திரமதி கீழே பேச்சு சத்தம் கேட்டு மாடியில் நின்றபடியே எட்டி பார்த்தாள். சூர்யாவின் திருமணத்தை பற்றி அவன் அப்பா பேசுவதை கேட்டு அவளுக்கு அதிர்ச்சி ஒன்றுமில்லை. ஆனாலும் சூர்யாவின் பதிலை அவள் செவிகளும் அறிய விரும்பி செவியை தீட்டிக் கொண்டன. சில நிமிடங்கள் சூர்யாவின் மௌனத்தில் கரைந்து போனது. மெல்ல தலை உயர்த்தி அப்பாவை பார்த்தவன், அப்பா, இந்த சந்திரமதி யாரு என்னன்னே எனக்கு தெரியாது. அவளை நான் காதலிச்சு ஒன்னும் கல்யாணம் செஞ்சுக்கல, இனிமேலும் காதலிக்க போறதும் இல்ல. நீங்க சொன்ன மாதிரி ஏதோ ஒரு வேகத்துல நான் அவ கழுத்துல தாலி கட்டிட்டேன். அது தப்போன்னு இப்ப தோணுது. பேசாம அவளை நம்ம பழனிக்கே கட்டி வச்சிருக்கலாம். பிரச்சனை அதோட முடிஞ்சிருக்கும். அதை கேட்டு சந்திரமதியின் மூச்சே நின்று போனது. ஆனா இப்ப பாருங்க, தேவையில்லாம என்னுடைய கல்யாண பேச்சும் இங்க எழுந்திருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் என்னுடைய அவசர புத்தி தான். அப்படி இல்ல சூர்யா, இப்பவே இங்க நடந்த விஷயங்கள் எல்லாம் வெளியே கசிய ஆரம்பிச்சிடுச்சு. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நாலஞ்சு பேர் போன் பண்ணி அங்க என்னடா நடக்குதுன்னு கேக்குறானுங்க. அதுலயும் நம்ம நாகேந்தர் அங்கிள் இருக்கார்ல, அவர் இப்பதான் கொஞ்சம் முன்னாடி போன் பண்ணிட்டு வச்சாரு. ஏதோ அந்த பொண்ணு சூர்யாவை அடிச்சதால ஆத்திரப்பட்டு சூர்யா அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டி இருக்கலாம். அதையெல்லாம் நான் பெருசா எடுத்துக்கலடா. என் பொண்ணை உன்னுடைய வீட்டு மருமகளாக்க நான் ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அத உன்கிட்ட பேசணும்னு நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் இப்படி எல்லாம் நடந்து போச்சு. அதை நான் பெருசா எடுத்துக்கல. என்ன மாதிரியே நீயும் விருப்பப்பட்டா என் பொண்ண உன் பையனுக்காக நிச்சயம் பண்ணிக்க. நாளைக்கே கூட நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம். கல்யாணத்தை இளவரசி கல்யாணத்துக்கு அப்புறமா வேணா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. உனக்கு நாகேந்திரன் அங்களுடைய பொண்ணு மதுபாலாவை தெரியும் தானே? உம் தெரியும். எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. அழகி மட்டும் இல்ல, குணத்துல கூட அழகிதான், திமிரும் கிடையாது. அந்த பொண்ணு உனக்கு ஓகேவா? அப்பா, நீங்க அவசரப்படுற மாதிரி தான் எனக்கு இப்பவும் தோணுது. சூர்யா, உண்மைய சொல்லணும்னா எனக்கு கூட பயமாதான்ப்பா இருக்கு. ஏதோ நீ அவசரத்துல அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டி இருந்தாலும் தாலி கட்டின என்னுடைய மனைவின்ற ஒரு எண்ணம் உன் மனசுல உருவாக அதிக நேரம் ஒண்ணும் தேவையில்லை. அந்த பொண்ணு கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு நல்ல விஷயம் கூட உன் மனசுல புகுந்து உன் மனச மாத்தலாம். அந்த பொண்ணு வேண்டாப்பா, அவளை என்னால நம்ம வீட்டு மருமகளா யோசிச்சு பார்க்கவே முடியல.
இளவரசிய காயப்படுத்தி இருக்கா, அதுதான் என் மனசு ஃபுல்லா நிறைஞ்சிருக்கு. அதனாலேயே எனக்கு அந்த பொண்ணை சுத்தமா பிடிக்கல. அது மட்டும் இல்ல, திமிருக்கு கொஞ்சமும் பஞ்சம் இல்ல. இதையெல்லாம் தாண்டி நீ அந்த பொண்ணை நேசிக்க ஆரம்பிச்சிடுவியோன்னு ரொம்ப பயமா இருக்கு. பழனி சொன்ன மாதிரி உனக்கு இளகுன மனசு, நீ சீக்கிரமா எல்லாரையும் மன்னிச்சிடுவ. அந்த குணம்தான் என்ன பயமுறுத்துது. அப்பா அப்படி உங்க மனசுல ஒரு பயம் இருக்குன்னா ஓகே, நீங்க என்ன முடிவு வேணும்னாலும் எடுத்துக்கங்க, எனக்கு முழு சம்மதம். அவன் கூறியதை கேட்டு அப்பாடா இப்பதான்ப்பா நிம்மதியா இருக்கு. நாளைக்கே நாகேந்திரன் அங்கிள் வீட்டுக்கு போறோம், நிச்சயதார்த்தத்தை முடிக்கிறோம். உங்க விருப்பம்பா. அப்ப உனக்கு மதுபாலாவை பிடிக்கலையா? நான் அப்படி சொல்லலையே. மதுபாலா ரொம்ப நல்ல பொண்ணுப்பா, எனக்கு அவளை தெரியும். என்னம்மா இளவரசி, உன்னுடைய பயம் போயிடுச்சா? போயிடுச்சுப்பா, இப்பதான் எனக்கும் நிம்மதியா இருக்கு. மதுபாலாவை எனக்கும் தெரியும், ரொம்ப நல்ல பொண்ணு. எனக்கு அண்ணி ஆகிற எல்லா தகுதியும் அவளுக்கு மட்டும்தான் இருக்கு. இந்த சந்தோஷமான செய்திய இப்பவே அந்த சந்திரமதி கிட்ட போய் சொல்றேன், அப்பதான் என் மனசாரும் என்று கூறியவள் எழுந்து வேகமாக மாடி ஏறி ஓடி வர இளவரசி அறைக்குள் வந்து எதுவும் அறியாதவள் போல் ஒரு இருக்கையில் அமர்ந்து கொண்டாள் சந்திரமதி. அறைக்குள் வந்த இளவரசி செல்போனில் ஏதோ வீடியோ பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கும் சந்திரமதி முன்னால் வந்து நின்று ஏளனமாக சிரித்தாள். தலை உயர்த்தி அவளை பார்த்த மதி, என்ன இளவரசியாரே இப்படி சிரிக்கிறீங்க என்று கேட்டாள். ஆமடி தாசி, உண்மையிலேயே இப்படிதான் உன்னை பார்த்து சிரிக்கணும். நான் இன்னைக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அது ஏன்னு தெரியுமா? ஏன்? என்னுடைய அண்ணனுக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தம். பொண்ணு யாருன்னு தெரியுமா? யாரு? கோடீஸ்வரி மதுபாலா. எங்க குடும்பத்துக்கு ஏத்த மருமக. அழகுன்னா அப்படி ஒரு அழகு, குணம்னா அப்படி ஒரு குணம். பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம், பேசுனா பேசிட்டே இருக்கலாம். என்னுடைய அண்ணனுக்கு ஏத்த சரியான ஜோடி என்னோட அண்ணி. அதுக்கு ஏன் இப்படி சந்தோஷப்படுற? எப்படி பார்த்தாலும் நடக்க போறது உங்க அண்ணனுக்கு ரெண்டாவது கல்யாணம் தானே. வரப்போறது ரெண்டாவது மனைவி தான். முதல் மனைவி எப்பவும் நான் தான். அதை கேட்டதும் இளவரசியின் முகம் இருண்டு போனது. அதை கண்டு அவளுக்கு மகிழ்ச்சி. உங்க அண்ணன் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு பழனிக்கு முன்னாடி என் கழுத்துல தாலி கட்டி இருக்க கூடாதுடி. ஆனா என்ன பண்றது, விதி யார விட்டது? அவர் ஏன் கழுத்துல தாலி கட்டணும்னு அவரோட விதி. ஏளனமாக சிரித்தபடி மதி கூற, உன்னோட மனசுல அப்படி ஒரு எண்ணம் இருக்கா? சூர்யாவின் குரலை கேட்டு நடுக்கத்தோடு தலையை திருப்பி வாசலை பார்த்தாள் மதி. அவனை கண்டதும் இளவரசியின் முகத்தில் அப்படி ஒரு மகிழ்ச்சி. ஒரு அலட்சிய புன்னகையோடு உள்ளே வந்தவனை கண்டு தன் இருக்கையில் இருந்து எழுந்து நிற்கும் போது மதியின் இதயம் பயத்தில் தந்தி அடித்தது. நீ எனக்கு மனைவினா அத நான் தான் சொல்லணும். நான் உன்னை மனைவியா ஏத்துக்கணும்.
இது ரெண்டும் நடக்காத பட்சம் நீ எப்படி என்னுடைய மனைவியாக முடியும்? அது உனக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா இளவரசி மனச காயப்படுத்தணும்னே நீ இப்படி பேசுற, அது அவளுக்கும் தெரியும். ஆனாலும் அதை அவளால தாங்கிக்க முடியல. அவ தேவையில்லாம கவலைப்படுறா. இனிமே நீ என் தங்கச்சியுடைய மனச எந்த விதத்திலையும் காயப்படுத்தக்கூடாது. அதை நான் அனுமதிக்கவும் முடியாது. அவள் கழுத்தில் தொங்கும் தாலியை பார்த்தவன், இந்த தாலி உன்னுடைய கழுத்துல இருக்கிறதால தானே என்னுடைய மனைவின்னு சொல்லிட்டு திரியிற என்று கேட்டவன் கை நீட்டி தாலியை பிடித்து அதை ஒரு இழு இழுத்தான். அருந்து அவன் கையில் வந்துவிட்டது. அவள் பின் கழுத்தும் லேசாக அறுந்துவிட்டது என்றாள். அவள் கழுத்து அறுந்துவிட்டது என்று அவளது அந்த சத்தத்தில் இருந்து அவனுக்கும் புரிந்தது. இனி இவ இந்த மாதிரி பேசவே மாட்டா. இதுக்கு மேலையும் இவ இதே மாதிரி பேசுனா என்கிட்ட வந்து சொல்லு, நான் பாத்துக்கிறேன் என்று கூறியவன் அறையிலிருந்து வெளியே செல்ல கை கொட்டி சிரித்தவள், இனி நீ எப்படி என்னுடைய அண்ணனோட பொண்டாட்டின்னு சொல்லுவ என்று கேட்டாள். இருக்கையில் அமர்ந்து கால் மீது கால் போட்ட மதி, தாலி அறுத்துட்டு போனாலும் பொண்டாட்டி பொண்டாட்டி தான், அதுல ஏதாவது மாற்றம் இருக்கும்னு உனக்கு தோணுதா என்று கேட்க மீண்டும் அவள் முகம் இருண்டு போனது. தாலியோடு மாடி இறங்கி வந்த சூர்யா நேராக பூஜை அறைக்குள் வந்து அந்த தாலியை அம்மன் படத்தின் பாதத்தில் வைத்தான். இந்த தாலி அவள் கழுத்தில் இருக்கும் போது அவன் அப்பா கூறியது போன்று அவள் தன் மனைவி என்ற ஒரு எண்ணம் அவன் மனதின் ஒரு ஓரத்தில் எழாமல் இல்லை. அதற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதனால் தான் அவள் கழுத்தில் தொங்கும் இந்த தாலியை அறுத்து விட்டான். மதிய உணவு வேளையானது. சூர்யாவும் குடும்பமும் ஒன்றாக அமர்ந்து உணவை முடித்தனர். வீட்டில் வேலை பார்ப்பவர்களும் உண்டு முடித்து விட்டனர். சந்திரமதிக்கு யாரும் உணவு கொடுக்கவில்லை. அவளும் யாரிடமும் கேட்கவில்லை. சூர்யாவுக்கு நினைவு இல்லாமல் இல்லை. ஆனால் அவள் விஷயத்தில் தலையிட்டு தன் வீட்டார் மனதில் பயத்தை விதைக்க அவன் விரும்பவில்லை. இளவரசிக்கும் அப்பா அம்மாவுக்கும் நினைவு இல்லாமல் இல்லை. ஆனால் அவர்கள் அதை கண்டு கொள்ளவே இல்லை. மாலையும் அவளுக்கு யாரும் டீயோ சிற்றுண்டியோ கொடுக்கவில்லை. அவளுக்கு ஏதாவது உண்ண கொடுக்க வேண்டும் என்று கல்யாணி அக்காவின் மனம் விரும்புகிறது. ஆனால் வீட்டார் யாரும் எதுவும் கூறாமல் அவளுக்கு எப்படி உண்ண கொடுப்பது? அந்த தயக்கம்தான் அவளுக்கு. இரவும் சந்திரமதியை யாரும் கண்டு கொள்ளவில்லை. பசி உயிர் போகிறது. என்ன செய்வது? வெட்கத்தை விட்டு யாரிடம் உணவை கேட்பது? வெறும் தரையில் ஒரு மூலையில் சுருண்டு படுத்துக் கொண்டாள். உறங்குவதற்காக அறைக்குள் வந்த இளவரசி வேண்டுமென்றே ஏசியை போட்டு குளிரையும் ஏற்றிவிட்டு பெரிய கம்பளி போர்வைக்குள் தன்னை திணித்து கொண்டு தலைவரை மூடி படுத்துக் கொண்டாள். மிதமான தட்பவெட்ப நிலைக்கு ஏசி தேவையே இல்லை. ஆனால் மதி மீது அவளுக்கு அவ்வளவு கோபம். சிறிது நேரத்தில் மதி நடுங்க ஆரம்பித்து விட்டாள். கம்பளி போர்வையை மெதுவாக கீழே இறக்கி மதியை பார்த்த இளவரசியின் மனம் இளகியது.
ஏசியை அணைத்துவிட்டு எழுந்து வந்தவள் பீரோவை திறந்து இரண்டு பெரிய கம்பளி போர்வைகளை எடுத்து வந்து அவள் அருகில் போட்டுவிட்டு படுக்கையில் வந்து படுத்துக் கொண்டாள். குளிர் எலும்பு வரை துளைத்தேறுகிறது. கம்பளி போர்வை கண்டிப்பாக வேண்டும். தன் உதவிக்கு யாராவது வரமாட்டார்களா என்று தவித்துக் கொண்டிருந்தவளுக்கு கம்பளி போர்வை உடம்பில் வந்து விழுந்ததும் அப்படி ஒரு மகிழ்ச்சி. அரக்கின்னு நினைச்சேன், ஆனா பரவாயில்ல, நெஞ்சுக்குள்ள ஈரம் இருக்கு. முணுமுணுத்தபடியே ஒரு கம்பளி போர்வையை எடுத்து தரையில் விரித்தவள் மற்றொன்றை போர்த்தி கொண்டு படுத்துக் கொண்டாள். பசி மயக்கத்தில் சிறிது நேரத்தில் உறங்கியும் போனாள். காலை நான்கு மணி. அலாரம் அடிக்கும் சத்தம் கேட்டு கண் விழித்த மதி அலாரத்தை அமைதிப்படுத்திவிட்டு எழுந்து தன் கம்பளி போர்வைகளை மடித்து வைத்துவிட்டு கதவை திறந்து கொண்டு மாடி இறங்கி வந்தாள். சூர்யாவும் தினமும் காலை நாலு மணிக்கே எழுந்து விடுவான். அரைக்கதவை திறந்து கொண்டு அவன் வரும்போது சந்திரமதி மாடி இறங்கி செல்கிறாள். இவ இந்த காலங்காத்தால எந்திரிச்சு எங்க போறா? அவள் பின்னால் வந்தான் சூர்யா. சந்திரமதி நேற்று முழுவதும் ஒன்றும் உண்ணவில்லை அல்லவா? அவளுக்கு பசிக்கத்தான் செய்கிறது. ஆனால் என்ன செய்வது? நேராக அவள் சமையல் அறைக்கு தான் வந்தாள். நான்கு மணிக்கு இளவரசியின் அறையை சுத்தம் செய்ய வேண்டும் என்று அல்லவா கூறியிருக்கிறாள். தொடப்பம் கிச்சன்ல தானே இருக்கும். முணுமுணுத்தபடியேதான் அவள் சமையல் அறைக்குள் வந்தாள். சமையல் அறையில் கல்யாணி ஏதோ வேலையாக இருக்க அவளை கண்டதும் குட் மார்னிங் கா என்றாள். தலையை திருப்பி அவளை பார்த்த கல்யாணி, குட் மார்னிங்மா, எந்திரிச்சிட்டியா? இரு இரு, உனக்காக தான் கூழ் காய்ச்சி வச்சிருக்கேன், முதல்ல கூழ குடி என்றவள் வேகமாக கூழை எடுத்து ஒரு பெரிய பாத்திரத்தில் ஊற்றி அவள் கையில் கொடுத்தாள். அதை வாங்கும் போது சந்திரமதியின் விழிகள் நிறைந்து விட்டது. ஏம்மா என்னாச்சு? ரொம்ப பசிக்கா? வெக்கத்தை விட்டு யார்கிட்ட சாப்பாடு கேட்கறதுன்னு ரொம்ப தயக்கமா இருந்தது. என் பசிய அறிஞ்சு எனக்கு சாப்பிட கொடுத்துருக்கீங்களே, என் அம்மாவுக்கு அடுத்து என் பசி அறிஞ்சு சாப்பிட கொடுத்துருக்கிறது நீங்க தான். என்னை மன்னிச்சிடுமா. நேத்தைக்கே உனக்கு ஏதாவது கொண்டு வந்து கொடுக்கணும்னு இருந்ததுமா. ஆனா வீட்டுல இருக்கிறவங்க சொல்லாம என் விருப்பத்துக்கு எப்படி ஏதாவது செஞ்சு கொடுக்க முடியும்? எந்த கூழுக்கு நான் யார்கிட்டயும் எதுவும் கேட்க தேவையில்லை. இது என் வீட்டுக்கு வாங்கிட்டு போற ராகியில கூழ் காய்ச்சி வச்சிருக்கேன், நீ தைரியமா குடிமா. வழிந்த கண்ணீரை துடைத்து விட்டு கூழை ஒரே மடக்கில் குடித்து முடித்தாள் மதி. அதை கண்டதும் கல்யாணியின் மனம் குளிர்ந்து விட்டது. இன்னும் வேணுமா? ஐயோ வேண்டாம், இதுவே போதும், ரொம்ப நன்றிக்கா என்றவள் கல்யாணியை கட்டி அணைத்து அவள் கன்னத்தில் முத்தமிட்டாள். நடந்த அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த சூர்யாவின் மனமும் நிறைந்து விட்டது. நேற்று முழுவதும் அவள் கொலை பட்டணி அல்லவா? அது அவன் மனதை வாட்டி வதைத்துக் கொண்டுதான் இருந்தது. பகுதி ஒன்பது நிறைவடைந்தது. பகுதி பத்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.